சார், இந்த தகவல் புதிதாக இருந்தாலும் இதுதான் உண்மை. நமக்கு தெரியல, அவ்வளவுதான். என்ன தகவல் அப்படிங்கிறீங்களா? தென்கொரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரிவினருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் மக்களுக்கு தாய் வழி ஊர் எதுன்னு கேட்டால் அயோத்தி தான். இப்போ ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டாபனம் முடிஞ்ச பின்னாடி அலை அலையாக தென்கொரிய மக்கள் இங்கே அயோத்திக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த அயோத்தி கோவில் இப்பொழுது கட்டப்படுவதற்கு முன்பே கூட அங்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, கிழக்காசிய நாடான தென்கொரியாவைச் சேர்ந்தவர்கள் அப்பொழுது அயோத்தியை தங்களுடைய தாய் வழி ஊராக பார்த்தார்கள். அது இப்பொழுதும் தொடர்கிறது. ஏன்னா தென்கொரியாவில் உள்ள சில வரலாற்று ஆவணங்களினுடைய தகவலின்படி ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தியைச் சேர்ந்த 16 வயது இளவரசி சுரிரத்தனா அப்படின்னு, சூரியரத்னான்னு இருந்திருக்கலாம், சுரிரத்னா அப்படின்னு பேர் சொல்லப்படுது. படகு மூலம் அது எப்படி போனாங்கன்னு தெரில, எல்லாம் மிராக்கல் தான். கிட்டத்தட்ட ஒரு 4500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கொரியாவுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. அங்கே கொரிய அரசர் சுரோ, அதாவது கிம் சுரோ அப்படிங்கிறவர் இவரை திருமணம் செய்து கொண்டார். பரவாயில்ல, யார் கையிலையும் சிக்காமல் ஒரு ராஜா கையில் சிக்கியிருக்கிறாரு. அதனால் ஒரு மிக மிக உயர்ந்த ஒரு ராணியாக சுரிரத்னா பட்டம் ஏற்றுக்கொண்டார். அதில் என்னென்னா, அங்கே அந்த ஊரோட வழக்கப்படி அவங்களுக்கு அந்த பேரை மாற்றினாங்க. அப்போ அவங்க பேர் என்னவா மாறினதுன்னா ஹியோ ஹேவான் வாக், ஹியோ ஹேவான் காக் என்ற பெயர் இடப்பட்டது. அந்த ஆவணங்கள் அங்கே இருக்கக்கூடிய வரலாற்று பதிவுகள் என்ன சொல்லுதுன்னா, 157 ஆண்டுகள் இவர் உயிர் வாழ்ந்ததாக தகவல் சொல்லுது. 12 குழந்தைகளை பெற்றெடுத்ததாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. இந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சுரக் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதுவும் ஒரு செய்தியாக கரக் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக கருதப்படக்கூடிய ஒரு 60 லட்சம் பேர் இப்போ வந்து தென்கொரியாவில் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ராணி ஹேவான் காக்குக்கு நினைவிடம் மற்றும் கோவில் கூட அங்கே உண்டு. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க மதிக்கிறாங்க. இப்போ என்ன விசேஷம் அப்படின்னா, இதை தவிர அயோத்தியில் சரயு நதிக்கரையில் கூட சுரிரத்னாவின் நினைவிடம் மற்றும் பூங்கா இருக்குங்கிறது தான் ஸ்பெஷல். எப்போ இது இப்போ ரீசெண்டாக கட்டினதான்னா, ஆமாம், கடந்த 2015 இப்போ கிட்டத்தட்ட 15 இப்போ 24 இல்லையா, ஒரு 9 வருடத்துக்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென்கொரியா முன்னாள் அதிபர் மூன் ஜெயின் அப்படிங்கிறவரை சந்தித்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டார். ரெண்டு பேருக்கும் ஒப்பந்தம் ஆச்சு. என்னென்னா, அயோத்தியில் உள்ள சுரிரத்னாவின் நினைவிடத்தை அழகுபடுத்தும் நடவடிக்கைகள் தொடங்கப்படணும் அப்படிங்கிறது தான். தொடங்கப்பட்டு இப்போ நினைவிடமும் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பார்க் பண்ணியிருக்காங்க, ஒரு பூங்கா. 2018இல் இந்த தென்கொரிய அதிபரினுடைய மனைவி இப்போ இருக்கிற 2018இல் கிம் ஜங் சோக் அவங்க தான் அதை திறந்து வச்சாங்க. ராணி ஹேவான் காக் நினைவாக மத்திய அரசு சார்பில் 2019இல் ஒரு தபால் தலை கூட வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு செய்தி. கரக்கு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அயோத்திக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த கும்பாபிஷேக நிகழ்வு, அதாவது பிராண பிரதிஷ்டாபனம் நிகழ்வை பார்த்த பின்னாடி இன்னும் அலை அலையாக மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய் வழி ஊரான அயோத்திக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு அதன் கும்பாபிஷேகத்தை நேரலையில் அவர்கள் பார்த்ததால் அதையும் பார்க்கணும், நம்ம சுரிரத்னாவினுடைய நினைவிடத்தையும் பார்க்கணும், ஒரு கோவிலாக எடுத்து இதையும் பார்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை முடிந்த பிறகு இந்த விஷயம் தென்கொரிய பக்தர்கள் வரை சென்று சேர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகெங்கிலும் கூட பல்கி பரவி இந்த செய்தியானது சென்று கொண்டிருக்கிறது. இது வரலாற்று பின்னணியினுடைய அடிப்படையில் சொல்லப்பட்ட தகவல் என்பதையும் இங்கு உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.